என்னக்கா எதோ யோசனையா இருக்கீங்க?
வெங்கடாஜலத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். கங்காதரன் எதுக்கு அவன் வீட்டுக்கு வந்துட்டு போறான்? கங்காதரனால வெங்கடாஜலத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நேத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் இதே தான் யோசிச்சு குழப்பத்துல இருக்கோம். இந்த மாதிரி நேரத்துல சுந்தரானந்தனா நமக்கு உதவியா இருப்பாரு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போமா?
ஆ, நல்ல யோசனை தான். உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு.
ம்.
என்னாச்சுமா?
ரிங் போயிட்டு இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாரு. எடுக்கவே மாட்டேங்கிறாருக்கா. நம்ம அப்புறமா ட்ரை பண்ணுவோமே.
ஆ,
ச்சே, கட் ஆயிடுச்சு.
யாரு?
யாருன்னு தெரியலையா அது?
மிஸ் கால்ல பாருங்க தெரியும்.
ஆ, யாருன்னு தெரியல அது. ஏதோ புது நம்பராக இருக்கு. அறிமுகமே இல்லாத லேண்ட்லைன் நம்பர்லேருந்து யாரோ பண்ணியிருக்காங்க.
ம்.
செல்வா.
ஆ வாங்கப்பா. நித்திலா வரலையாப்பா?
இல்லையேடா. ஏன்? நான் மட்டும்தான் கிளம்பி வந்தேன். ஏன் கேட்குற?
ஆ இல்லைப்பா, அவ வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதான்.
சரிடா, ராத்திரி நல்லா தூங்கினியா?
இல்லைப்பா, சரியாகவே தூங்கலை.
ஏண்டா என்னாச்சு? வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா? நான் வேணா டாக்டர் போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு வரட்டுமா?
வேணாம்ப்பா, வலியெலாம் ஒன்றும் இல்லை. இது வேறு மாதிரியான பிரச்சனை. டாக்டரால் அதை சரி பண்ண முடியாது, நானே சரி பண்ணிக்கிறேன்.
ஆமாம், என்னடா எழுதிட்டுருக்க?
ஆ ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் உட்காருங்கப்பா, உட்காருங்க.
சார், இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆ ஆ ஆ
ஏதாவது சாப்பிட்றியாடா? நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
வேணாம்ப்பா, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் தூங்கிக்கிறேன். நித்திலா வந்து எழுப்புறீங்களா?
சரிப்பா, படுத்துக்கோ, தூங்கு.
நித்திலா, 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 தாக எடுக்குது நித்திலா, ஜூஸ் கொடு நித்திலா. நித்திலா, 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 தாக எடுக்குது, ஜூஸ் கொடு நித்திலா. நித்திலா, நித்திலா, ஜூஸ் வேணும் நித்திலா. நித்தி, ஜூஸ், தாகம் நித்தி, தாகம் நித்தி, வா நித்தி. நித்திலா, தாக நித்திலா, நித்தி ஜூஸ் கொடு நித்திலா.
செல்வா, செல்வா, ஜூஸ் வேணும்னு கேட்டியாடா?
ஆ ஆ ஆ
இந்தா சாப்பிடு.
என்னப்பா?
என்னடா அப்படி பார்க்குற? நீ தானே ஜூஸ் வேணும்னு கேட்ட.
ஜூஸா? அப்பா, நித்திலா இன்னும் வரலையாப்பா?
நான் வேணா ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லட்டுமா?
வேணாம்ப்பா, அவளே வரட்டும்.
சரி, இந்தா ஜூஸை குடி.
மாமா, good morning Selvam.
Good morning Nithila.
என்னம்மா ஆச்சரியமா இருக்கு, இப்போ தான் உன்னை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தா உடனே நீயே வந்து நிற்கிற.
அப்படியா செல்வம்?
ஆமாம், நீ ஏன் வருவ வருவன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, அதான் அப்பா கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன்.
சரிம்மா, அதான் நீயே வந்துட்டிய, அவனை கவனிச்சுக்க, நான் புறப்படுறேன்.
இல்ல மாமா, நான் சும்மா பார்க்கலாம் தான் வந்தேன். நீங்க இருக்கிறதா இருந்தா இருந்து கவனிச்சுக்கோங்க.
இல்லைம்மா, எனக்கு பார்க்க வேண்டிய வேலையில நிறைய இருக்குது, நீ இருந்து அவனை கவனிச்சுக்க. நான் வரேன்டா.
ம்.
அவன் நல்லா கவனிச்சுக்கோ அவனை.
நித்திலா, அப்பாவுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்,
அதான் நாசுக்கா கிளம்பிட்டாரு.
என்ன புரிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஏதாச்சும் இன்டிமேட்டாக பேசுவோம், அதுக்கு இடைஞ்சலாக இருக்க வேண்டாமேன்னு அவர் கிளம்பியிருப்பார்.
நம்ம இன்டிமேட்டா பேசுறதுக்கு புதுசா என்ன இருக்கு? நார்மலா தானே பேசிட்டு இருப்போம். சரி, ஜூஸ் குடிக்கல, இந்தாங்க குடிங்க.
இது நாள் வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ தெரியல, ஆனால் இதுக்கு மேலே நம்ம க்ளோஸாக தானே இருக்கணும். ஆ இல்லை, பிஸ்னஸ் மீட்டிங்னா நான் இங்கிலீஷில் பொழந்து கட்டிட்டுலாம் பேசுவேன். இப்போது இங்கிலீஷும் வரமாட்டேங்குது, தமிழும் வரமாட்டேங்குது.
செல்வம், நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. தயவு செய்து ஜூஸை குடிங்க. நான் டம்ளரை வாஷ் பண்ணிட்டு வரேன்.
போதும்.
ஷூர்?
ம்
சரி, நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ம் ஆ ஐயோ. ம் ம் ஆ ஆ.
Bandham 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 Bandham.
Okay sir, அந்த இடத்த முடிச்சிடலாம். நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆமா, நானே உங்களை கூப்பிடுறேன் சார்.
யார் ஃபோனில்?
அதான் அந்த முனிரத்னம் வெங்கடாசலத்தோட 40 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, இன்னைக்கே முடிச்சிடுறேன், சிங்கிள் பேமெண்ட்ல செட்டில் பண்ணிடுறேன்னு சொல்றாரு.
ம் சரி, அப்போ முடிச்சிடலாமே. அவ்வளோ டிமாண்டா அந்த லேண்டுக்கு?
எப்படிங்க முடிக்கிறது? நீங்க தானே ஆதிலட்சுமி மேடத்துக்கிட்ட அதை பத்தி விசாரிக்கணும்னு சொன்னீங்க. இப்போ அவங்களுக்கு தெரியாம முடிச்சிட்டோம்னா நாளைக்கு ஏதாவது வில்லங்க வந்தா என்ன பண்றது?
அதுவும் சரிதான். அப்போ ஃபோனில் வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன சார் இது, அவங்க தான் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல.
சின்ன அடிப்பட்டு தானே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, இந்நேரம் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருப்பாங்கல்ல. மறுபடியும் ட்ரை பண்ணி பாரு.
சார் இருக்காரா?
உள்ள இருக்கார் பாருங்க.
Thank you. Hello sir,
ஆ வாங்க,
பார்ட்டி ரெடியா சார்?
ரெடியா இருக்கு.
அப்புறம் இவரு?
இவர் தான் என்னோட partner mister Rajasekar.
Oh, nice to meet you.
Nice to meet you sir. Please be seated.
Thank you.
உட்காருங்க.
அப்புறம் சார், பார்ட்டி ரெடியா?
ஆ ரெடி சார். 2-3 பார்ட்டி கிட்ட பேசணும். அதுல ஒரு பார்ட்டி உங்க ரேட்டுக்கு ஓகேன்னு வந்திருக்காங்க சார்.
Very good. பணம் ரெடியாக வச்சிருக்காங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அவங்க பெரிய இடம் தான்.
ம்,
நினைச்ச நேரத்தில் அவங்களால 10 கோடி ரூபாய் கூட புரட்ட முடியும் சார்.
நல்லதா போச்சு. அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கே வச்சுக்கலாம். உடனே வர சொல்லுங்க.
அதில் தான் சார் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
ஒன்றும் இல்லை, அந்த பார்ட்டி ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்குறவங்க, நாள் கிழமை நட்சத்திரம்னு. பொதுவாகவே இவ்வளோ லார்ஜாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் நாள் கிழமை நட்சத்திரம்னு பார்ப்பாங்க. அதனால்
அதனால
பார்ட்டி 2 நாள் கழிச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலான்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, 2 நாளுமே நல்ல நாள் இல்லை.
என்ன சார் இது? இந்த கம்ப்யூட்டர் காலத்தை போய் நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு எல்லா நாளும் நல்ல நாள் தான் சார்.
அது எங்களுக்கு தெரியும் சார். பட் பார்ட்டி வேற மாதிரி ஃபீல் பண்றாங்களே
சரி, நீங்க பார்ட்டியோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் எங்கிட்ட கொடுங்க, நானே டீல் பண்ணிக்கிறேன்.
சார். உங்களுக்கு எதுக்கு சார்?
பேசி இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்னு நான் சொல்றேன் சார்.
அதெல்லாம் வேண்டாம் சார், ஒத்து வராது.
சார், நான் பேசி அவங்கள ஒத்துக்க வைக்கிறேன்.
இல்லை சார், அது சரிப்படாது.
என்ன சார் கமிஷனுக்காக பயப்படுறீங்களா? பேசின கமிஷனை விட நான் உங்களுக்கு 1% ஜாஸ்தியாகவே தரேன்.
சார், பிசினஸ்ல கமிஷன் முக்கியம்தான். ஆனா அதை விட கண்ணியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க நம்பிக்கையை மீறி அவங்கள கம்பல் பண்ணோம்னா நம்ம பிசினஸ் தான் பாதிக்கும், அவங்களுக்கு சந்தேகம் தான் வரும்.
ரெண்டு பார்ட்டியோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, 2 நாள்ல கண்டிப்பா முடிச்சிடலாம்.
ஏன் அர்ஜென்சி புரியாம நீங்க பேசுறீங்க? பணம் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா தேவைப்படுது சார். சரி, மொத்த பணமும் வேண்டாம், அட்லீஸ்ட் அட்வான்ஸா ஒரு 50% வாங்கி கொடுங்க. என் ப்ராப்ளத்தை நான் தீர்த்துக்கிறேன்.
சார், பணம் கொடுக்க தானே அவங்க நாள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டோக்கன் அட்வான்ஸ் 100 ரூபா கூட அவங்க தரமாட்டாங்க சார்.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க முதல்ல டாக்குமெண்ட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச வேற கம்பெனி இருக்கு, நான் அங்க போய் டீல் பண்ணிக்கிறேன்.
சார், அது வந்து
என்னைய வந்து போன்னு டாக்குமெண்ட் கொடுங்க, நான் கிளம்பணும்.
சாரி சார், டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு போயிருக்கு, அதுவும் நாளைக்கு தான் கிடைக்கும்.
என்ன எப்படி கழுத்து அறுக்கிறீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? 2 நாள் முடிக்கணும்னு சொன்னேன். நீங்க அதுக்கு ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா?
சார், இப்பவும் அதான் சொல்றோம், 2 நாள் டைம் கொடுங்க, நாங்க முடிச்சு கொடுத்துறோம் சார்.
ஓகே சார், 2 நாள் கழிச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம். 3வது நாள் நான் ஃபாரினுக்கு வேலை விஷயமா போக வேண்டியிருக்கு. அதனால மறுபடியும் தள்ளி படமா முடிச்சு கொடுத்துருங்க. சரியா?
ஓகே சார், கண்டிப்பா முடிச்சு கொடுத்துறோம்.
சரி, நான் வரேன்.
ஓகே சார், thank you.
ம்.
நாங்கள் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றோம். இது பார், இமிடியேட்டாக ஆதிலட்சுமி மேடத்தை நாம பார்த்தாகணும்.
ம் ம்
நான் வந்து அவங்களோட ஆஃபீஸுக்கு போகிறேன், நீ அவங்களோட வீட்டுக்கு போ.
ம்
ஓகே?
ம்.
ஹலோ, என்ன யோசனை?
அது உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன பத்தியா?
ம், உட்காரு.
பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்லை, கொஞ்சம் இன்டிமேட்டாக பேசணும். நீ உட்காந்தா நல்லாயிருக்கும்.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்கிறேன். நித்திலா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்ன உனக்கு பிடிக்குமா?
என்ன கேள்வி இது செல்வம்? பிடிக்காம உங்களை இத்தனை நாளா வந்து பாத்துக்கிறேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
செல்வா, நீ நினச்ச மாதிரியே உன் ட்ராக்ல தான் இருக்கா. அடுத்த Dialogue எடுத்து விடு. என்னை பற்றி என்ன நினைக்கிற?
புதுசா சொல்றதுக்கு என்ன இருக்கு? நான் தான் அன்னிக்கே சொன்னேனே, நீங்க ரொம்ப நல்லவர்.
ம், எதை வச்சு நல்லவன் சொல்கிற?
எங்க அம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தபோது பெங்களூர் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்ல, அத்தைக்கு தெரியாம எனக்கும் பெங்களூர்ல ஒரு வேலை வாங்கி கொடுத்து தங்கறதுக்கு வசதி பண்ணி கொடுத்தீங்க. அந்த நன்றி கடன்லாம் தீக்கிறதுக்காக தான் என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ, இது நன்றி உணர்ச்சியால் வந்த காதலா? ம்.
ஆமா, இதெல்லாம் இப்ப எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க?
என் விருப்பத்தை உங்ககிட்ட சொல்லத்தான்.
விருப்பமா? என்னது?
நித்திலா, இதுக்கு மேலே நான் மூடி மறைச்சு பேச விரும்பல. ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன். எனக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தவன் நீ. காலம் முழுக்க நீ என் கூடவே இருந்துட்டேன்னா என்னோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு சம்மதம்னா நித்திலா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். என்ன சொல்கிற?